புறநானூறு 88. எவருஞ் சொல்லாதீர்! பாடியவர் அவ்வையார். பாடப்பட்டோன் அதியமான் நெடுமானஞ்சி. திணை தும்பை. துறை தானை மறம். யாவிர் ஆயினும் கூழைத் தார்கொண்டு யாம்பொருதும் என்றல் ஓம்புமின் ஒண்குதிரல் ஓளிர் இலங்கு நெடுவேல் மழவர் பெருமகன் கதிர்விடு நுண்பூண் அம்பகட்டு மார்பின் விழ்வுத்தோள் என்னையைக் காணா ஓங்கே. நீர் யாராக இருந்தால் என்ன? உங்களைப் பின் தொடர்ந்து வரும் கூழைப்படையை வைத்துக்கொண்டு போரிட்டு வெல்வோம் என்று முனைவதை விட்டுவிடுங்கள். என் தலைவன் ஒளிரும் உயர்ந்த வேல்மழவர் மறவர் பின்னணி கொண்ட பெருமகன். முழவு போன்ற மார்பினைக் கொண்டவன். முழவு விழாக் காலத்தில் நன்முழக்கத்துக்குப் பயன்படும் முழவு. மார்பு ஒளி வீசும் அணிகலன் பூண்ட மார்பு. அவ்வையார் அதியமான் நெடுமானஞ்சியின் வீரத்தையும் மதிப்பையும் பகைவர்களுக்கு எச்சரிக்கையாக உரைக்கிறார். நீங்கள் யாராக இருந்தாலும் கூழைப்படையின் ஆதரவுடன் போரிட முடியாது. எனது தலைவன் ஒளிரும் உயர்ந்த வேல்களை ஏந்திய மழவரின் பெருமகன். ஒளி வீசும் அணிகலன்கள், மிளிரும் மார்புடன் ஆற்றல் மிக்க தோள்களை உடைய அவனை எதிர்ப்பது உங்களுக்கு இயலாது என்கிறார். இது அதியமான் அரசின் பேராண்மையையும் பகைவரின் போர் முயற்சியின் வீண்தன்மையையும் வெளிப்படுத்துகிறது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.